கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. புனிதர்களான மார்த்தா, மரியா, லாசருடைய விழாவினை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிற இந்த நாளில் இந்த அன்பான குடும்பத்திற்காக நன்றி சொல்வோம். இந்த குடும்பம் போல நம்முடைய குடும்பத்திலும் அன்பு, அக்கறை, அரவணைப்பு, ஆறுதல், அருள், ஆசிர்வாதம் என நிரம்பியிருக்க நம் குடும்பத்தை இறைவனுடைய திருப்பாதம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் இந்த நாளினை தந்த அருளுக்காக நன்றி கூறி இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் இறைவன் துணை கொண்டு வெற்றிகரமாக செய்து முடிக்க அதற்கு தேவையான ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள செபிப்போம். ஆபத்து, தீங்கு, விபத்து, நோய் நொடிகள் எல்லாவற்றிலிருந்தும் இறைவன் நம்மை பாதுகாத்து வழிநடத்த நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவர்களாய் மன்றாடுவோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.